நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஒவ்வொரு நாளும் காசா மற்றும் லெபனான், ஈரான், இஸ்ரேல் தொடர்பான முக்கியமான பல செய்திகளை சுருக்கமாக தந்த வண்ணம் இருக்கிறோம். அந்த வகையில்
முதலில் காசா தொடர்பான செய்திகளை பற்றி பார்க்கலாம். இன்றைய தினம் வடக்கு காசாவிலே இருக்கக்கூடிய ஜபாலியா பகுதிகளில் இஸ்ரேலினுடைய மிலேச்சத்தனமான வான் தாக்குதலினால் அதிகமான மக்கள் இடிபாடுகளுக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் எத்தனை பேர் மரணித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி இன்னும் ஊர்ஜிதமாக வெளியிடவில்லை. ஆனால் அதிகமான மக்கள் அந்த இடிபாடுகளுக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திதான் இப்பொழுது பரவலாக பேசப்பட்ட வண்ணம் இருக்கிறது. அதே போல வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கக்கூடிய அப்பாவி பாலஸ்தீன மக்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து இழுத்துச் செல்லுகிற காட்சிகள் சமூக ஊடகங்களில் பரவலாக பகிரப்பட்ட வண்ணம் இருக்கிறது. இவ்வாறு ஒவ்வொரு தினமும் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்றொழித்தும் அவர்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்ரேலுக்கு அதிகமான இழப்புகளை மறுபுறத்தில் இருந்து இறைவன் வர வைத்து இருக்கிறார். நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த சில நாட்களாகவே வடக்கு இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லாக்களினுடைய தாக்குதல்கள் மிக கடுமையாகவே அமைந்திருக்கிறது. அதிகமான இடங்கள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதிகமான இழப்புகளை இஸ்ரேல் ஒவ்வொரு தினமும் அனுபவித்த வண்ணமே இருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கையில் கடந்த 7 மணி நேரத்துக்குள் 9 வகையான தாக்குதல்களை வடக்கு இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா அமைப்பினர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் முழுமையாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிற காட்சிகள் தான் இப்பொழுது சமூக ஊடகங்களில் அதிகமாக பேசப்படுகிற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தாக்கப்பட்டதன் பிற்பாடு உலக ஊடகங்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்னவென்றால், இஸ்ரேலினுடைய இதயத்தின் மீது அவர்கள் கை வைத்து விட்டார்கள், முற்றுமுழுதாக அதனை தீக்கரையாக்கியிருக்கிறார்கள். இதனால் தோல்வியின் பக்கம் இஸ்ரேல் ஒவ்வொரு நாளும் நகர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதாக அவர்களுடைய செய்திகள் அமைந்திருக்கிறது. அதே போல நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த 2 நாட்களுக்கு முன்னராக அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு யுத்த கப்பலை செங்கடலில் வைத்து முற்றுமுழுதாக அழித்தார்கள் ஹவுதிகள். நேற்றைய தினமும் கூட பிரிட்டனுக்கு சொந்தமான மிகப்பெரிய ஒரு கப்பலை தாக்கி அழித்திருக்கிறார். இந்த தாக்குதலை தொடர்ந்து ஹவுதிகள் சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், இவ்வளவு காலமும் இஸ்ரேலாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், பிரிட்டனாக இருக்கட்டும், ஏன் நாங்கள் இவர்களை பகைத்தோம் என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய தாக்குதல்கள் எதிர்காலத்தில் அமையும் என்கின்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதே போல ஈராக்கிலே இருக்கக்கூடிய போராளிகள் அமெரிக்காவுக்கு சொந்தமான பல தளங்களை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம்.
எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, காசா மக்களுக்காக வேண்டியும் லெபனானுடைய மக்களுக்காக வேண்டியும் இந்த உலகத்தில் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகையிலும் துஆ செய்து கொள்வோமாக.